புதிய அரசாங்கம் இவ்வாறு செயற்படாது என்று பலர் நினைத்துத்தான் ஒரு நல்ல நோக்கத்தில் ஒரு புதிய ஆட்சி மாற்றம் வந்தால் தமிழர்களுக்கு விமோசனம் கிடைக்கும் என்ற ரீதியில் மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்பி வாக்களித்திருந்தார்கள். ஆனால் தற்போதைய அரசாங்கத்தினுடைய நிலையும் பழைய அரசாங்கங்கள் போன்ற நிலையைத்தான் எடுத்து காட்டுவதாக நடைபெறுகின்ற சம்பவங்கள் எடுத்து காட்டக்கூடிய வகையில் அமைந்திருக்கின்றது என்பது எல்லோரும் அறிந்த விடயமாக இருந்தாலும் கூட ஒரு வாய்ப்பை கொடுத்து பார்த்தால் அதனூடாக சில மாற்றங்கள் வரும் என்ற எதிர்பார்ப்பும் இப்பொழுது தவிடுபொடியாகி கொண்டு இருக்கின்ற நிலைதான் காணப்படுகின்றது. ஊழலுக்கு எதிரான அரசாங்கம் என்று கூறிக்கொண்டாலும் கூட ஊழல் செய்தவர்கள் மிகவும் காத்திரமான முறையில் அதனை நாசூக்காக செய்துவிட்டு கூடுதலான ஊழல் செய்தவர்கள் தப்பித்துக் கொள்ளுகின்ற ஒரு நிலையிலும், இதே நேரத்தில் சாட்டுப்போக்கு கூறுவதற்காக சிலரை கைது செய்து நடவடிக்கைகள் எடுப்பதும் இப்பொழுது தொடர்கதையாகி இருக்கின்றது. குறிப்பாக காசா மற்றும் சிரியா போன்ற நாடுகளில் இடம்பெற்ற இனப்படுகொலையில் ஊடகவியலாளர்கள் சேகரித்த தகவல்கள் கூட சர்வதேச நீதிமன்றத்திடம் பாரப்படுத்தப்பட்டிருந்தன. அதனை அவர்கள் ஒரு ஆவணமாக ஏற்றுக்கொண்டார்கள். இலங்கையை பொறுத்தவரையில் சேனல் ஃபோர் போன்ற சில ஊடகங்கள் வெளியிட்ட காணொலி தொகுப்புகள் இருந்தாலும் கூட உண்மையான போர் தடயங்கள் இன்றும் அந்த மண்ணில் இருக்கும். ஆனால் அவற்றை ஆராய்வதற்கான எந்த வழிவகைகளும் இதுவரை சர்வதேசத்தினாலோ அல்லது இலங்கை அரசாங்கத்தினாலோ மேற்கொள்ளப்படவில்லை என்பது ஒரு கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது. தமிழ் மக்களில் முன்னாள் போராளிகள் தொடர்ந்து வஞ்சிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். மக்கள் சொல்லொண்ணா துயரங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதே நேரத்தில் முள்ளிவாய்க்கால் பகுதியில் அதனுடைய நில வடிவமைப்பு போன்றவற்றை இப்பொழுது சமூக வலைத்தளங்களில் பலரும் காட்சிகளாக பதிவிடுகிறார்கள். அது போரின் பின்னரான இந்த பதினாறு வருடங்களில் என்னென்ன மாற்றங்களை சந்தித்திருக்கின்றது என்பதனை ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது போர் நடைபெற்ற இடத்தில் ஒரு முன்னர் அணுவாயுத தாக்குதல்கள் நடந்தது போன்று மரங்கள் தொடர்ந்து முறிந்த நிலையில் சன்னங்கள் பட்டு காயப்பட்டு கிடப்பதை பார்க்கக்கூடியதாக
மிக முக்கியமாக நிகழ்ந்து கொண்டிருக்கிற விடயங்களை விவாதத்திற்குட்படுத்துகிற அல்லது அது குறித்து ஆழமாக பேசுகிற நேரமாக இருக்கிறது. அந்த வகையில் இன்றைய தினம் நாங்கள் பேச போகிற விடயம் என்னவென்றால், ஆஹ் மே பதினெட்டாம் தேதி உலகெங்கிலும் இருக்கக்கூடிய தமிழர்கள் அல்லாவது அல்லது இருக்கக்கூடிய தமிழர்களும் சரி, இலங்கையில இருக்கிறவர்களும் சரி, வடக்கு கிழக்கு தமிழர் பிரதேசங்களிலே இந்த முள்ளிவாய்க்கால் நாள் வெகுவாக அனுஷ்டிக்கப்பட்டதை பார்க்கக்கூடியதாக இருந்தது, நினைவு கூறப்பட்டதை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதனுடைய எதிர்வினையாக அந்த முள்ளிவாய்க்கால் பேரவலத்தை நிகழ்த்தின அரசு பல்வேறு விதங்களிலே அதனுடைய எதிர்வினையை ஆற்றியிருந்ததை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஒரு பக்கம் ஒரு மக்களுக்கு அது துக்க நாளாக பிரகடனப்படுத்தப்பட்டு துக்கனம் கொண்டாடி கொண்டிருக்கிற அதே வேளை அதே நாட்டினுடைய இன்னொரு பகுதி மக்கள் அதை ஒரு யுத்த வெற்றியினுடைய நாளாக அங் அந்த யுத்த வெற்றியிலே, யுத்த படுகொலைகளிலே, யுத்த குற்றங்களிலே ஈடுபட்டவர்களை கௌரவிக்கிற நாளாக கொண்டாடினதை கண்கூடாக நாங்கள் பார்த்திருந்தோம். ஆக இதையொட்டி நிறைய விடயங்கள் இலங்கையிலே இலங்கை அரசு தரப்புகள் மத்தியிலே அரசியல் வட்டாரங்களிலே நிகழ்ந்து கொண்டிருக்க, நேற்றைய நாளிலே ஒரு ஒரு ஊடக நேர்காணலுக்கு அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் பேசுகிற போது அவரை நோக்கி ஒரு கேள்வி எழுப்பப்பட்டிருந்தது. நீங்கள் அஹ் இலங்கையிலே இந்த முள்ளிவாய்க்கால் நாளை அனுஷ்டிக்க நினைவு கூற அனுமதிப்பதன் மூலமாக அங்கே ஒரு இனப்படுகொலை நிகழ்ந்தது, இனப்படுகொலை என்கிற அந்த வார்த்தை பிரயோகத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆக இந்த இனப்படுகொலையை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறீர்களா என்பது போன்றான ஒரு கேள்வி. அதற்கு விஜித ஹேரத் பதில் சொல்லுகிற போது சொல்லியிருந்தார், இன அழிப்பு என்பது நடைபெறவே இல்லை, இனிமேற்கொண்டு அப்படிப்பட்ட ஒரு பதத்தை பாவிப்பார்களாக இருந்தால் பாவிக்கிறவர்கள் மேலே சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி, இது மிக மிக ஒரு மோசமான எதிர்காலத்திற்கான ஒரு குறிகாட்டி மற்றும் நாங்கள் யாரை வாக்களித்து அஹ் அரசவையிலே அஹ் ஆட்சியிலே உட்கார வைத்திருக்கிறோம் என்பதற்கான ஒரு ஒரு குறிகாட்டியாக இருக்கிறது. இது குறித்து நாங்கள் இன்னும் ஆழமாக பேச போகிறோம். இன்றைய உரையாடலுக்காக ராமை இணைத்துக் கொள்ளலாம். வணக்கம் ராம்.
வணக்கம் பிரியா, வணக்கம் நேயர்களே. உங்கள் அனைவரையும் மீண்டும் இந்த நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி.
மற்றும் ஒரு உரையாடலை உங்களை சந்திப்பதிலும் இணைத்துக் கொள்வதிலும் நீண்ட நாட்களுக்கு பிறகு மகிழ்ச்சி ராம். நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல நேற்றைய தினம் அஹ் விஜித ஹேரத் நோக்கி எழுப்பப்பட்ட இந்த கேள்விக்கு அவர் வழங்கியிருக்கக்கூடிய பதிலாக இருக்கட்டும், அஹ் இலங்கை அரசு முள்ளிவாய்க்கால் தினத்தன்று தமிழ் மக்களினுடைய நினைவு கூறலுக்கு ஆற்ற இருக்கிற எதிர்வினைகளாக இருக்கட்டும், இவைகளை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? உங்களுடைய கருத்து என்ன?
ஆமாம், புதிய அரசாங்கம் இவ்வாறு செயற்படாது என்று பலர் நினைத்துத்தான் ஒரு நல்ல நோக்கத்தில் ஒரு புதிய ஆட்சி மாற்றம் வந்தால் தமிழர்களுக்கு விமோசனம் கிடைக்கும் என்ற ரீதியில் மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்பி வாக்களித்திருந்தார்கள். ஆனால் தற்போதைய அரசாங்கத்தினுடைய நிலையும் பழைய அரசாங்கங்கள் போன்ற நிலையைத்தான் எடுத்து காட்டுவதாக நடைபெறுகின்ற சம்பவங்கள் எடுத்து காட்டக்கூடிய வகையில் அமைந்திருக்கின்றது என்பது எல்லோரும் அறிந்த விடயமாக இருந்தாலும் கூட ஒரு வாய்ப்பை கொடுத்து பார்த்தால் அதனூடாக சில மாற்றங்கள் வரும் என்ற எதிர்பார்ப்பும் இப்பொழுது தவிடுபொடியாகி கொண்டு இருக்கின்ற நிலைதான் காணப்படுகின்றது. அந்த வகையில் அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசு குறிப்பாக சிங்கள மக்கள் மத்தியில் தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் சிலவற்றை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. காரணம், தமிழ் மக்கள் பொருளாதார ரீதியில் அவர்களுக்கு எந்த சலுகைகள் கொடுத்தாலும் அதற்கு இசைந்து வரமாட்டார்கள் என்பதனை இந்த உள்ளூராட்சி தேர்தல் முடிவுகளின் மூலமாக அனுர அரசாங்கம் நன்கு அறிந்திருக்கின்றது. ஏனென்றால் அவர்கள் பொருளாதாரத்தின் ஊடாக நாட்டினுடைய சுபீட்சத்தையும் இனப்பிரச்சனைக்கான தீர்வையும் முன்வைக்க திட்டமிடுகின்றார்கள். அதில் பொருளாதாரம் என்பது முக்கிய நோக்காக அவர்களுக்கு இருக்கிறது. ஆனாலும் இவ்வளவு நாட்கள் கடந்த நிலையிலும் ஒரு அரசியல் தீர்வுக்கான எந்த முயற்சியும் இதுவரையில் மேற்கொள்ளப்படவில்லை என்று பார்க்கின்ற பொழுது, பதவியேற்கின்ற பொழுது கூறிய கருத்துக்களுக்கும் தற்பொழுது இந்த இழுத்தடிப்பு செய்வதற்கான நடவடிக்கைகள் ஏன் தொடர்கின்றன என்று பார்க்கின்ற பொழுதிலும் அரசாங்கத்திற்கு உண்மையான ஒரு நோக்கம் இருந்தாலும் கூட சிங்கள மக்கள் மத்தியில் எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை அது முன்கூட்டியே அறிந்திருக்கின்றது. இதன் காரணமாக இந்த விடயங்களில் ஒரு கடினமான போக்கை தமிழ் மக்கள் மத்தியில் காட்ட எத்தனிக்கின்றதோ என்ற ஒரு ஐயப்பாடு இப்பொழுது தமிழ் மக்கள் மத்தியிலேயே ஏற்பட தொடங்கிவிட்டது. அதற்கான எடுத்துக்காட்டாகத்தான் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் முடிவுகள் கூட அமைந்திருக்கின்றன. ஆகவே தமிழ் தேசியம் என்று வருகின்ற பொழுது இந்த தேர்தல் ஒரு விதிவிலக்காக இருந்தாலும் கூட தமிழ் மக்களுக்கு தாங்கள் நினைக்கின்ற இலக்குகளை அடையக்கூடிய தீர்வுகளை முன்வைக்கின்ற அரசாங்கம் எதுவோ அதற்கான ஆதரவைத்தான் தமிழ் மக்கள் எதிர்காலத்தில் வழங்குவார்கள் என்பதனை இப்பொழுதே அனுர அரசாங்கம் அறிய ஆரம்பித்திருக்கின்றது. ஆனால் அந்த வகையில் அவர்கள் தொடர்ந்து இவ்வாறான முன்னெடுப்புகளை மேற்கொள்வாராக இருந்தால் அது தொடர்ந்து அனுர அரசாங்கத்திற்கான தமிழ் மக்களுடைய ஆதரவை மேலும் மேலும் வீழ்ச்சி பாதைக்கு கொண்டு செல்லுமே ஒழிய இதனால் அனுர அரசாங்கத்திற்கு தமிழ் மக்கள் மத்தியில் இருந்து ஆதரவு பெருகும் என்பதனை இனிவரும் காலங்கள் எடுத்து கூற மாட்டாது என்பதனைத்தான் இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்ளலாம். அதே நேரத்தில் கடந்த கால நிகழ்வுகளில் இருந்து அனுர அரசாங்கம் சில விடயங்களை பொருளாதார ரீதியில் தான் சில விடயங்களை செய்கின்ற பொழுது தமிழ் மக்கள் மனம் மாறி அரசாங்கத்தோடு தொடர்ந்து பயணிப்பார்கள் என்ற ஒரு எண்ணம் இருந்திருக்கும். ஆனால் அந்த எண்ணம் இல்லை என்பதனை இப்பொழுது நன்கு அறிந்திருக்கின்றார்கள். ஏனென்றால் அனுர அரசாங்கத்தைச் சேர்ந்த அமைச்சர்கள் பலரும் தெரிவிக்கின்ற கருத்துக்கள் முன்னுக்கு பின் முரணாவையாக மாறிக்கொண்டிருக்கின்றது. கடந்த கால அரசாங்கங்கள் செய்தவற்றையே இப்பொழுது இந்த அரசாங்கமும் பின்பற்றப் போகின்றது என்ற ஒரு ஐயப்பாடு தமிழ் மக்கள் மத்தியில் எழுந்திருக்கின்றது. ஏனென்றால் ஊழலுக்கு எதிரான அரசாங்கம் என்று கூறிக்கொண்டாலும் கூட ஊழல் செய்தவர்கள் மிகவும் காத்திரமான முறையில் அதனை நாசூக்காக செய்துவிட்டு கூடுதலான ஊழல் செய்தவர்கள் தப்பித்துக் கொள்ளுகின்ற ஒரு நிலையிலும், இதே நேரத்தில் சாட்டு போக்கு கூறுவதற்காக சிலரை கைது செய்து நடவடிக்கைகள் எடுப்பதும் இப்பொழுது தொடர்கதையாக இருக்கின்றது. ஏனென்றால் யார் கூடுதலான ஊழல் செய்தார் என்பதனை அந்த அரசாங்கம் கண்டுபிடிக்க ஆரம்பித்தால் அந்த அரசாங்கத்தினுடைய இருப்பே கேள்விக்குறியாக மாறிவிடும் என்ற ஒரு அச்ச நிலை தோன்றியிருப்பதை மறக்க முடியாத ஒன்றாக இருக்கின்றது. அதற்கு எடுத்துக்காட்டாக பல விடயங்களை கூறலாம். தொடர்ந்து மஹிந்த ராஜபக்ச அரசாங்கம் முன்னர் எவ்வாறு செயற்பட்டதோ அதற்கு விதிவிலக்காக செல்ல போகின்ற இந்த அரசாங்கம் இப்பொழுது மஹிந்த ராஜபக்சவையே காப்பாற்றக்கூடிய வழிவகைகளையும் செய்து வருவதாக பின்புல தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆகவே எதிர்காலத்தில் குறிப்பாக நாமல் ராஜபக்ச மஹிந்தவனுடைய வாரிசியாக இருக்கின்றார். அவர் அடுத்த அடித்தளத்தை இடுவதற்கான முயற்சிகளில் கூட இப்பொழுது இறங்கி இருப்பதை பார்க்கின்றோம். தங்களுடைய கட்சியை பலப்படுத்துவதற்கான பல்வேறு நடவடிக்கைகளை அவர்கள் மேற்கொண்டு வருகின்றார். குறிப்பாக இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு தூபி கனடாவில் அமைக்கப்பட்டவுடன் உடனடியாகவே அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தவர் நாமல் ராஜபக்ச. இந்த நிலையில் பேட்ரிக் பிரவுன் அவர்கள், பிராம்டன் மேயர், அவருக்கு பதிலளித்து தன்னுடைய எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்ட விடயத்திற்கு மௌனம் காக்கின்ற ஒருவராக மாறியிருக்கின்றார். அதற்கு காரணம், தொடர்ந்து இந்த பேச்சுக்களை வளர்த்தால் இதனால் பாதிக்கப்படக்கூடியவர்கள் அவர்களாகவே இருப்பார்கள் என்பதை அவர் நன்கு உணர்ந்திருக்கின்றார். அதே நேரத்தில் அவர்கள் சார்ந்தவர்களை வைத்துக் கொண்டு அதற்கான பதில்களை இப்பொழுது பல முனைகளிலும் அரசாங்கம், அரசாங்கத்தைச் சேர்ந்தவர்கள் மற்றும் எதிர்க்கட்சிகள் என்று அனைவரும் ஓர் அணியில் திரண்டு இந்த விடயங்களுக்கு மறுப்பு தெரிவித்திருப்பதை இப்பொழுது பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்றால் கடந்த காலங்களில் இருந்து சற்று காலம் வித்தியாசமான பயணத்தை நோக்கி மேற் சென்று கொண்டிருக்கின்றது. இந்த பயணமானது இலங்கை அரசாங்கத்திற்கு பல்வேறு சிக்கல்களை எதிர்காலத்தில் ஏற்படுத்தக்கூடும் என்ற விடயத்தை அவர்கள் நன்கு அறிந்திருக்கின்றார்கள். குறிப்பாக மாவீரர் துயிலும் இல்லங்கள் அழிக்கப்பட்டன, மாவீரர் நாள் நிகழ்வுகள் தடை செய்யப்பட்டன, அதற்கான அச்சுறுத்தல்கள் விடுக்கப்பட்டன. இருந்தாலும் அவை குறிப்பாக இலங்கைக்குள் இவ்வாறான அழுத்தங்களை கொடுத்து அதனை தடுக்கும் முயற்சியில் அரசாங்கம் ஈடுபட்டாலும் புலம்பெயர் நாடுகளில் இடம்பெற்ற இவ்வாறான நிகழ்வுகள் குறிப்பிட்ட காலத்திற்கு நடந்து பின்னர் அது ஓய்ந்துவிடும். ஆனால் இவ்வாறான நினைவு அகங்கள் அல்லது நினைவு தூபிகள் அமைக்கப்படுகின்ற பொழுது அதில் வரலாற்று பின்னணி பிணைந்திருப்பதோடு எதிர்காலத்தில் அந்த விடயங்களை ஏனைய தலைமுறைகளுக்கும் கடத்தக்கூடிய ஒன்றாக மாறியிருக்கின்றது. வரலாற்றில் நாங்கள் பல நினைவு தூபிகளை பார்த்திருக்கின்றோம். பல்வேறு படுகொலைகள் இடம்பெற்றிருக்கின்ற நாடுகளைச் சேர்ந்த இவர்கள் இவ்வாறான நினைவு தூபிகளை உருவாக்கி இருக்கிறார்கள். அதில் குறிப்பாக அவர்களுடைய நோக்கம் என்னவாக இருந்தது என்றால், இதற்கான நீதியை பெறுவதை காட்டிலும் இந்த விடயம் என்பது மறக்கப்படாமல் தொடர்ந்து வருகின்ற தலைமுறைகளுக்கும் நிலைத்து நிற்கக்கூடிய ஒன்றாக மாற வேண்டும் என்ற ஒரு காரணத்திற்காகத்தான் அதனை செய்திருக்கிறார்கள். தலைமுறை தலைமுறையாக இவ்வாறான ஒரு இனப்படுகொலை நடைபெற்றது என்பதனை அனைவரும் அறிந்திருக்க வேண்டும். இனிவரும் காலத்தில் இவ்வாறான விடயங்களை அரசாங்கம் செய்யக்கூடாது என்பதற்காக எல்லோரும் பயணிக்க வேண்டும் என்பதனை நினைவுபடுத்துகின்ற ஒன்றாக இது இருக்கும் என்பதில் அரசாங்கமும் இப்பொழுது கிளி கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அவர்களுடைய எதிர்வினைகளை பார்க்கின்ற பொழுது நீங்கள் கேட்ட கேள்விக்கு இதுதான் ஒரு முக்கியமான காரணமாகவும் இருக்கும். காரணம், தாயகத்தில் இன அழிப்பு இடம்பெற்ற பொழுது அதனுடைய தடயங்கள் அளிக்கப்பட்டன. குறிப்பாக காசா மற்றும் சிரியா போன்ற நாடுகளில் இடம்பெற்ற இனப்படுகொலையில் ஊடகவியலாளர்கள் சேகரித்த தகவல்கள் கூட சர்வதேச நீதிமன்றத்திடம் பாரப்படுத்தப்பட்டிருந்தன. அதனை அவர்கள் ஒரு ஆவணமாக ஏற்றுக்கொண்டார்கள். இலங்கையை பொறுத்தவரையில் சேனல் ஃபோர் போன்ற சில ஊடகங்கள் வெளியிட்ட காணொலி தொகுப்புகள் இருந்தாலும் கூட உண்மையான போர் தடயங்கள் இன்றும் அந்த மண்ணில் இருக்கும். ஆனால் அவற்றை ஆராய்வதற்கான எந்த வழிவகைகளும் இதுவரை சர்வதேசத்தினாலோ அல்லது இலங்கை அரசாங்கத்தினாலோ மேற்கொள்ளப்படவில்லை என்பது ஒரு கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது. இனிவரும் காலங்களில், இப்பொழுது பதினாறு ஆண்டுகள் கடந்திருக்கின்ற சூழலில் இனிவரும் காலங்களில் இவ்வாறான விடயங்களை அவர்கள் செய்வதற்கு அனுமதிப்பார்களா என்ற கேள்வி தொடர்ந்து ஒரு கேள்வியாகவே இருக்கின்ற நிலையில் சர்வதேசத்தினுடைய தலையீடும் இந்த போரில் இருந்திருக்கின்றது என்ற காரணத்தினால் இந்த இனப்படுகொலைக்கு அவர்களும் உடந்தையாகி விடுவார்கள் என்ற ஒரு காரணத்தை முன்வைத்து அந்த நாடுகளும் சற்று பின் நிற்பதைத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. வெறும் அறிக்கைகளை வெளியிடுபவர்களாக இருக்கிறார்கள். குறிப்பாக இந்திய இராணுவத்தினர் இலங்கையில் படுகொலைகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த விடயத்தில் ஒரு சர்வதேச நீதி பொறிமுறை விசாரணை வருகின்ற பொழுது இந்தியாவும் ஒரு குற்றவாளி கூண்டில் ஏறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. காரணம், இந்திய இராணுவமும் படுகொலை செய்திருக்கின்றது. ஆகவே இன அழிப்பில் கைகோர்த்தவர்கள் என்ற ரீதியில், ஆயுத ரீதியிலான உதவிகள் வழங்கியவர்கள் என்ற ரீதியிலும், குறிப்பாக இராணுவ பிரசன்னமும் இருந்ததை பார்க்கின்ற பொழுது அந்த நாடும் இவ்வாறான விடயங்களுக்குள் அகப்பட வேண்டும் என்ற ஒரு விடயத்திற்காக இப்பொழுது பல நாடுகளும் மௌனம் காக்கின்றன அல்லது வெறும் பேச்சளவில் இந்த விடயத்தை பேசுபவையாக இருக்கின்றனவே ஒழிய காத்திரமான நீதி பொறிமுறைக்கான அழுத்தத்தை இதுவரை எந்த நாடுகளும் மேற்கொள்ளவில்லை என்பதுதான் உண்மையான விடயமாக இருக்கின்றது.
நிச்சயமாக ராம், நீங்கள் குறிப்பிட்டது போல இதுவரைக்கும் அ, அனுஷ்டிக்கப்பட்ட முள்ளிவாய்க்கால் நினைவு நாட்களை விடவும் இந்த பதினாறு வருடங்களிலே இம்முறை அனுஷ்டிக்கப்பட்ட இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு நாளினுடைய சத்தம் வெகுவாக இருந்ததை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எல்லா மக்களுமே திரண்டு வந்திருந்தார்கள். எல்லா நாடுகளிலும் ஒரு எக்கால தொனியோடு எங்களுக்கு நிகழ்ந்தது ஒரு இன அழிப்பு தான் என்பதை நாங்கள் அறை கூவினோம் என்பது உண்மையிலுமே மகிழ்ச்சிகரமான விடயம். ஏன் அது மகிழ்ச்சிகரமான விடயம் என்றால், காலப்போக்கிலே இவர்கள் இந்த காயத்தை மறந்து விடுவார்கள். கொஞ்சம் நான்கு சலுகைகளை கொடுத்தால் மறந்து விடுவார்கள். அஹ் க- இந்த இந்த சமாதிகளுக்கு மேலே கட்டிடங்களை கட்டினால் மறந்து விடுவார்கள் என்றெல்லாம் நினைத்ததை பொய்யாக்கி இந்த பதினாறு வருடங்களும் தொடர்ந்து நாங்கள் குரல் எழுப்பிக் கொண்டிருக்கிறோம் என்றால் அது ஒரு இனமாக நாங்கள் அடைந்திருக்கக்கூடிய உண்மையிலேயே ஒரு ஒரு நல்ல அடைவு. இல்லாவிட்டால் எங்களுடைய சமூக பொறுப்பை சரியாக ஆற்ற இருக்கிறோம் என்று அர்த்தம். ஆக இது போக இதனுடைய எதிர்வினையை பல விதங்கள்ல நாங்க பார்த்தோம். உண்மையிலுமே இன அழிப்பு நிகழ்ந்தது எங்களுக்கு. எனக்கு ஒருவர் அடித்து விட்டால் எனக்கு அடித்து விட்டார் வலிக்கிறது என்று நான் தான் சொல்ல வேண்டும். இன்னொருவர் வந்து நீ எப்படி உனக்கு அடித்ததை அடித்தது என்று சொல்லலாம், வாயை மூடிக்கொண்டிரு, அஹ் உஸ் உசும்பாதே, இல்லாவிட்டால் சத்தம் செய்யாதே என்று சொல்லி சொல்லுவதற்கு இன்னொருவருக்கு அதிகாரம் இல்லை. இப்பொழுது இலங்கை அரசு சொல்லுவதை பார்த்தால் இங்கே இது இன அழிப்பு எதுவும் நடக்கவில்லை என்று சொல்லுவதை பார்த்தால் அப்படித்தான் இருக்கிறது. அடித்த காயம் எனக்கு, ஆனால் இன்னொருவர் வந்து சொல்லுகிறார் உனக்கு அடிக்கவே இல்லையே என்ற மாதிரியான ஒரு பொருள் படத்தான் அது இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல இருந்து இன்றைக்கு வரைக்கும் இந்த இன அழிப்பினுடைய பரிணாமங்களை நாங்கள் வெவ்வேறு விதமாக பார்த்து கொண்டே இருக்கிறோம். ஆக அஹ் இந்த முள்ளிவாய்க்கால் நாள் அனுஷ்டிக்கப்பட்ட அதே நாளிலே வெவ்வேறு இடங்களிலே இந்த யுத்த வெற்றி கொண்டாட்டங்கள் இடம்பெற்றது. குறிப்பாக அஹ் அனுரகுமார திசநாயக்க முழு நாட்டுக்கும் ஜனாதிபதியாக, அதுவும் வடக்கிற்கு பிரத்யேகமாக நான் உங்கள் ஜனாதிபதி என்று வந்து மேடை பேச்சு பேசிய அனுரகுமார திசநாயக்க வழக்கத்தை விடவும் யுத்த வெற்றியினுடைய காட்சிப்படுத்தல்கள் அதிகமாக இம்முறை பங்கு பெற்று இருந்ததும், அந்த புகைப்படங்களை எல்லாம் நீங்கள் பார்த்தால் உங்களுக்கு தெரிந்திருக்கும் எந்த அளவுக்கு நாங்கள் போரினாலே கைகளற்று கால்களற்று உடல் அவயவங்கள் சிதைந்தவர்களை காட்சிப்படுத்தி இருந்தோமோ அஹ் அதே அளவுக்கு அவர்கள் தரப்பிலிருந்தும் அதிகமான காட்சிப்படுத்தல்கள் இம்முறை நிகழ்ந்திருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது சமூக வலைத்தளங்கள். இது குறித்து உங்களுடைய கருத்து என்ன?
ஆமாம், குறிப்பாக சிங்கள மக்களினுடைய நான் முன்னர் குறிப்பிட்ட பதிலோடு தான் இது தொடர்புபட்டதாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். காரணம் என்னவென்றால், அனுரகுமார திசாநாயக்க தன்னுடைய தலைமைத்துவத்தில் தான் போரில் அவயங்களை இழந்த, நாட்டுக்காக உயிர் நீத்த அல்லது அவயவங்களை இழந்த படையினருக்கு தொடர்ந்து தன்னுடைய அரசாங்கத்தினூடாக சலுகைகளையும் அவர்களுடைய காப்புகத்துக்கு தொடர்ந்து தன்னாலான உதவிகளையும் செய்வேன் என்ற உறுதிமொழியையும் வழங்கியதை பார்க்கக்கூடியதாக இருந்தது. இதுவரை காலமும் அரசாங்கங்கள் இவ்வாறான விடயத்தில் தான் கூடுதலான அக்கறையை செலுத்தின. ஏனென்றால் ஒரு புறம் தமிழ் மக்களில் முன்னாள் போராளிகள் தொடர்ந்து வஞ்சிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். மக்கள் சொல்லொண்ணா துயரங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதே நேரத்தில் முள்ளிவாய்க்கால் பகுதியில் அதனுடைய நில வடிவமைப்பு போன்றவற்றை இப்பொழுது சமூக வலைத்தளங்களில் பலரும் காட்சிகளாக பதிவிடுகிறார்கள். அது போரின் பின்னரான இந்த பதினாறு வருடங்களில் என்னென்ன மாற்றங்களை சந்தித்திருக்கின்றது என்பதனை ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது போர் நடைபெற்ற இடத்தில் ஒரு முன்னர் அணுவாயுத தாக்குதல்கள் நடந்தது போன்று மரங்கள் தொடர்ந்து முறிந்த நிலையில் சன்னங்கள் பட்டு காயப்பட்டு கிடப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஒரு வெறிச்சோடிய நிலமாகத்தான் தொடர்ந்து இருக்கின்றது. ஆகவே போரின் பின்னரான காலப்பகுதியில் என்னென்ன விடயங்களை இவர்கள் செய்திருக்கின்றார்கள் என்று பார்க்கின்ற பொழுது குறிப்பாக படையினருக்கான சலுகைகளும் அவர்களுக்கான ஓய்வூதியமும் அந்த குடும்பங்களை பராமரிக்கின்ற நிலையிலும் ஒரு கட்டமைப்பு ரீதியிலான விடயங்களை செய்த அரசாங்கம் தமிழ் மக்கள் மத்தியில் எந்தவித விமர்சனங்களையும் செய்யாமல் புலம்பெயர் நாடுகளில் வசிக்கின்ற மக்கள் செய்கின்ற உதவிகளில் மட்டும் அவர்கள் தங்கியிருக்கின்ற ஒரு நிலைக்கு தமிழ் மக்களை தள்ளி இருக்கின்றார்கள் என்று பார்க்கின்ற பொழுது அங்கேயே இந்த இரண்டு இனங்களுக்கும் இடையிலான வேறுபாடு என்பது வெளிக்கொண்டு வரப்படுவதை பார்க்கின்றோம். ஆகவே ஒட்டுமொத்த ரீதியில் அரசாங்கம் என்று பார்க்கின்ற பொழுது நாட்டினுடைய ஜனாதிபதியாக அவர் இருந்தாலும் கூட குறிப்பாக அவர் சிங்கள மக்களுக்கான ஜனாதிபதியாகத்தான் தொடர்ந்து பயணிப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அவருடைய இந்த போர் வெற்றி நிகழ்வில் கலந்து கொண்ட விடயம் கூட அவ்வாறான ஒரு விடயமாகத்தான் இருக்கும். அவரும் ஒரு போர்க்கள பின்னணியில் இருந்து வந்தவர் என்று பார்த்தாலும் கூட, ஆனால் அவரால் ஒரு ஜனாதிபதி பதவியை ஏற்றதன் பின்னர் அவ்வாறு பொதுவான ஒரு ஜனாதிபதியாக அவரால் இருக்க முடியவில்லை என்ற ஒரு காரணம் அவருக்கான அழுத்தமாக கூட இருக்கலாம். காரணம், வெள்ளவத்தையில் நடைபெற்ற முள்ளிவாய்க்கால் நினைவையும் இந்த நேரத்தில் குறிப்பிடலாம். இன்றைய தினம் ஞானசார தேரர் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அடுத்த முறை முள்ளிவாய்க்கால் நிகழ்வு கொழும்பில் நடைபெற்றால் அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் பாரதூரமாக இருக்கும், ஆகவே அதற்கான அனுமதி கொடுக்க கூடாது என்ற ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இவையெல்லாம் ஒரு இனத்துவேச அடிப்படையிலான ஒரு விடயமாக மாறிக்கொண்டிருக்கின்றது. இது பொதுவாக மத தலைவர்கள் மத்தியிலும் அரசியல்வாதிகள் மத்தியிலும் இருந்தாலும் கூட பொதுமக்களுக்கும் இது கடத்தப்படக்கூடிய ஒரு நிலைதான் காணப்படுகின்றது. ஏனென்றால் இப்பொழுது அரசாங்கம் கூறுகின்ற விடயம் புலம்பெயர் நாடுகளில் இவ்வாறான நினைவுத்தூவியை அமைத்து விடுதலை புலிகள் கட்டமைப்பு மீள உருவாக்கப்படுகின்றது என்ற ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இங்கே சென்றிருப்பவர்கள் அனைவருமே விடுதலை புலிகளை சார்ந்தவர்கள் என்ற ஒரு கருத்தையும் முன்வைத்திருக்கின்றார்கள். ஆகவே ஒரு சாதாரண விடயத்தில் உதாரணமாக ஒன்றை கூறலாம். ஒரு ஊடகவியலாளர் என்னை அழைத்து கேட்டார், இங்கே விடுதலை புலிகளினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுடைய புதல்வி கனடாவில் தான் இருக்கின்றார். அவரோடு ஒரு நேர்காணல் செய்வதற்கு ஒழுங்குகளை செய்து தர முடியுமா என்று. ஏனென்றால் பொதுவாக மக்களிடம் சொல்லப்படுகின்ற கருத்துக்கள் இவ்வாறானவையாகத்தான் சென்று கொண்டிருக்கின்றன. மக்களுக்கு உண்மையான கருத்துக்கள் எவ்வாறான ஒரு நிலையில் சென்று கொண்டிருக்கின்றது என்பதை காட்டிலும் ஒவ்வொருவரும் கொடுக்கின்ற கருத்துக்களை வைத்துக் கொண்டுதான் மக்கள் சில விடயங்களை தீர்மானிக்கின்றார்கள். ஒரு ஊடகவியலாளரே அவ்வாறான ஒரு கேள்வியை எழுப்புகின்ற பொழுது எவ்வாறு மக்களுக்கு சொல்லப்படுகின்ற கருத்துக்களில் அவர்கள் பகுத்தறிந்து சில விடயங்களை அறிந்து கொள்வார்கள் என்பதற்கு இது ஒரு உதாரணமாக என்னால் பார்க்கக்கூடியதாக இருந்தது. காரணம், இந்த விடயங்களை பார்க்கின்ற பொழுது மக்களுக்கு சில விடயங்கள் திரிவுபட சொல்லப்படுகின்ற பொழுது அவர்கள் அடுத்தடுத்த வருடங்களில் கொழும்பில் நடைபெறுகின்ற நிகழ்வுகளை சில வேளையில் புறக்கணிக்கக்கூடிய வகையில் அவர்களே உருவாகி விடுவார்கள். இதே நேரத்தில் கோட்டா கோஹோம் ஊர்வலம் அல்லது பேரணி நடைபெற்ற பொழுது கூட முள்ளிவாய்க்கால் நினைவு பந்தல் அமைத்து அனைவருமே ஒற்றுமையாக செயற்பட வேண்டும் என்ற கோஷம் எழுப்பப்பட்டு மக்கள் அமைதியாக இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை அனுஷ்டித்திருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஆகவே இதில் பிரச்சனையை ஏற்படுத்துவது யார் என்று பார்க்கின்ற பொழுது அரசும் அரசோடு சேர்ந்து இயங்குகின்றவர்களும் தான் என்பது தெள்ள தெளிவாக தெரிகின்றது. ஆகவே இந்த விடயங்களில் கட்டுப்பாடுகளை வைத்து, குறிப்பாக கனடாவில் இருந்து சென்ற ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவரிடம் விசாரணை மேற்கொள்ளப்படுகின்றது. ஏனென்றால் அவர் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலில் கலந்து கொண்டார் இலங்கையில் என்ற காரணத்திற்காக இவ்வாறான விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றது. ஆகவே இனிவரும் காலங்களில் செல்பவர்கள் இவ்வாறான நிகழ்வுகளில் கலந்து கொண்டால் எங்களுக்கு பிரச்சனை வந்துவிடும் என்ற ஒரு அச்சத்துக்குள் அகப்பட்டு அல்லது அந்த நிகழ்வை தவிர்ப்பதற்கான சில முனைப்புகளை மேற்கொள்வார்கள். இதே முனைப்புகள் கனடாவிலும் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. ஆனால் அவற்றையெல்லாம் தகர்த்தெறிந்து இவ்வாறான நிகழ்வுகளில் ஏராளமானவர்கள் கலந்து கொண்ட பொழுது இப்பொழுது அது ஒரு சர்வ சாதாரணமாக பலரும் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்வாக மாறி இருக்கின்றது. அதற்கு காரணம் மக்கள் எந்தவித அச்சமும் இல்லாமல் இங்கே சென்றதுதான் ஒரு காரணமாக இருக்கும். இதே ஆரம்ப கட்டத்தில் மக்கள் செல்ல தயங்கி இருந்தால் பலரும் ஓம் இதற்கு சென்றால் பிரச்சனை வந்துவிடும் என்ற ஒரு அச்சத்தில் அவர்கள் செல்லாமல் தவிர்த்து விடுவார்கள். இப்பொழுது இந்த நினைவு தூபி என்பது ஒரு புதிய கலாச்சாரமாகவும் மாறிக்கொண்டிருக்கின்றது. காரணம், நமது அடுத்த தலைமுறை இந்த நிகழ்வுகளை முன்னெடுப்பதற்கான ஒரு விடயமாக மாறியிருக்கின்றது. தனியே பிராம்டனில் மட்டுமல்லாமல் மொரீஷியஸ் மற்றும் ஜெர்மனி போன்ற இடங்களில் கூட இவ்வாறான நினைவு தூபிகள் அமைக்கப்பட்டு அங்கே நிகழ்வுகள் நடைபெறுகின்றன. வழமையாக தனிப்பட்ட இடங்களில் இவ்வாறான முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வுகள் நடைபெறுவது வழக்கம். இப்பொழுது இந்த நினைவு தூபிக்கு முன்னால் இவ்வாறான நிகழ்வுகள் நடைபெறுகின்ற பொழுது எதிர்காலத்தில் அது தொடர்ந்து ஒரு மாவீரர் நாள் நிகழ்வு போன்று இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வும் அடுத்த தலைமுறையோடு சேர்ந்து பயணிக்கக்கூடிய காலாகாலத்திற்கும் இந்த விடயங்களை நினைவுபடுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக மாறுவது என்பது வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு நிகழ்வாக பார்க்கப்படக்கூடிய ஒன்று. அது நிச்சயமாக இலங்கை அரசாங்கத்தை பொறுத்தவரையில் இன்று நாளை அல்லாவிட்டாலும் என்று ஒரு காலத்தில் ஒரு நீதி பொறிமுறைக்கான ஒரு சர்வதேசத்தினுடைய பார்வையை திருப்புவதற்கும் தமிழர்களுக்கான நீதி கிடைப்பதற்கான வழிவகைகளை ஏற்படுத்துவதற்கும் இது ஒரு முக்கியமான தூணாக அமைந்திருக்கின்றது என்பதனை சொல்லிக் கொள்ளலாம்.
நிச்சயமாக ராம், நீங்கள் குறிப்பிட்டது போல நினைவு இன அழிப்பிலே பங்கு பற்றிய அல்லது அதற்கு துணையாக நின்றிருக்கிறவர்கள் ஒரு காலமும் அதை இன அழிப்பென்று ஏற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பு இல்லை ஒரு புறம். இன்னொரு பக்கம் தன்னை எல்லா மக்களுக்குமான ஜனாதிபதியாக காட்டிக் கொள்ளுகிறவர், ஆமாம் நீங்கள் சொல்லுவது போலவே நீங்கள் சொல்லுவது போலவே பயங்கரவாதத்திற்கு எதிரான போராகத்தான் அது இருந்தது என்று சொல்ல சொன்னால் அதிலே பங்காற்றிய படையினரை நீங்கள் கௌரவிக்கிறீர்கள், அந்த நாளை கொண்டாடுகிறீர்கள், ஏதோ செய்கிறீர்கள் ஒரு புறம். இன்னொரு பக்கம் அதே நாட்டினுடைய குடிமக்கள் நிறைய உறவுகளை இழந்து நிலங்களை இழந்து இன்னுமே அங்கவீனப்பட்டு யுத்தத்தினுடைய எச்சங்களாக இருக்கிறார்கள் என்றால் ஒரு நாட்டினுக்கு பொதுவான ஜனாதிபதியாக எல்லா மக்களுக்குமான ஜனாதிபதியாக நீங்கள் அவர்களையும் சந்தித்திருக்க வேண்டும். அவர்களுடைய துக்கத்திலும் நீங்கள் பங்கெடுத்திருப்பீர்களாக இருந்தால் அங்கே ஒரு நீங்கள் சொல்லுவது போல சிஸ்டம் சேஞ்ச் என்று சொல்லுகிற அந்த ஆட்சி மாற்றம் தமிழர்களுக்கும் நிகழ்ந்திருக்கிறது என்று நாங்கள் ஏற்றுக்கொள் ஏற்றுக்கொண்டிருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் மாறாக அப்படி அல்லாமல் இதுவரைக்கும் நாங்கள் தெரிவு செய்திருக்கக்கூடிய அரசாங்கங்களை விடவும் ஒரு மோசமான அரசாங்கத்தை நாங்கள் தெரிவு செய்து விட்டோமா என்று யோசிக்கிற அளவுக்கு அண்மை நாட்களிலே அரசு தரப்பில் இருந்து வெளியாகி இருக்கக்கூடிய கருத்துக்கள், ஆங்காங்கே நீங்கள் சொன்னது போல ஞானசாரதியர் குறிப்பிட்ட விடயங்கள், இவைகள் எல்லாம் கொஞ்சம் அச்சம் தருவதாக இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. காரணம், எப்போதெல்லாம் இந்த யுத்த குற்றங்கள் குறித்து தமிழ் மக்களினுடைய குரல் வலுத்ததோ அப்போதெல்லாம் ஏதோ ஒரு சாக்கு போக்குக்கு ஒரு அரசு மாற்றம் நிகழ்ந்துவதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அஹ் மிக குறிப்பாக நாங்கள் மைத்ரிபால சிறிசேனவினுடைய ஆட்சி காலத்தை சொல்லலாம். அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் ஏன் வந்தார் ஏன் இருந்தார் என்றே தெரியாமல் ஒரு காலகட்டம் இருந்தது. அதிலே நாங்கள் கொஞ்சம் நினைவு கூறுவதற்கு அனுமதிக்கப்பட்டிருந்தோம் ஒரு கொஞ்ச காலத்திற்கு. அதே போல இப்பொழுது அனுரவினுடைய அரசின் வந்ததற்கு பிற்பாடு நாங்கள் அனுஷ்டிக்கிற முதலாவது முள்ளிவாய்க்கால் நினைவு தினம் இது. ஆகையினாலேதான் ஓரளவேனும் அனுஷ்டிப்பதற்கு அனுமதிக்கப்பட்டோமோ என்னவோ தெரியாது. எதிர்காலத்திலே இதற்கும் அரசு தரப்பில் இருந்து தடைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் இது மேற்கொண்டு எப்படி என்னென்ன அதிர்வுகளை தோற்றுவிக்கப் போகிறது என்று. மிக்க நன்றி ராம், இந்த உரையாடலிலே இணைந்தமைக்காக.
நன்றி பிரியா, நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.
சிஎம்ஆர் யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொளி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது C M R YouTube channel. C M R என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொளி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.